Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்கும்போது வர இருக்கும் சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் திமுக ஆட்சி மலர்ந்திட ஒற்றுமையுடன் அயராது பாடுபட வேண்டும், அதற்கான பணிகளை இன்று முதல் துவங்கிட வேண்டும் என நெல்லை மத்திய மாவட்ட திமுக பொருளாளர் வண்னை சேகர் அவர்கள் அதிரடியான பேட்டியை அளித்துள்ளார். அந்த பேட்டியை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் நெல்லையில் வார்டு குழு கூட்டம் நெல்லை மத்திய மாவட்ட பொருளாளர் வண்னை சேகர் அவர்களின் ஏற்பாட்டின் பேரில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பதினோராவது வார்டு வட்ட அவைத்தலைவர் தியாகராஜன் தலைமை தாங்கினார். நிகழ்வில் பதினோராவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஸ்கந்தன், தலைமை கழக பேச்சாளர் ரவி ராவணன், மாநகர பிரதிநிதி லக்ஷ்மணன், பனிரெண்டாவது வார்டு வட்டச் செயலாளர் மேகை செல்வம், தகவல் தொழில்நுட்ப அணி துணை ஒருங்கிணைப்பாளர் காசிமணி, பதினோராவது வட்டக்கழக மூத்த முன்னோடிகள் ராமசாமி செல்லப்பா, பதினோராவது வட்ட பிரதிநிதிகள் ஆறுமுகம் செல்வம், பதினோராவது வட்ட துணை செயலாளர்கள் சுப்பிரமணியன் லக்ஷ்மணன், பதினோராவது வார்டு வட்ட செயற்குழு உறுப்பினர்கள் வீனஸ் மணி, ஆறுமுகம் சுப்பிரமணியன், வட்டக்கழக நிர்வாகிகள் தங்கம் லக்ஷ்மணன், தங்கையா கணேசன், இசக்கி துரை முருகானந்தம், இளைஞரணியினர் ஹரி, தங்க கணேஷ், கீர்த்தி, நிதிஷ் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இறுதியில் ராமசாமி நன்றி உரை கூறினார். இந்த நிகழ்ச்சியில் நெல்லை மத்திய மாவட்ட பொருளாளர் வண்னை சேகர் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் நாற்பதற்கு நாற்பது திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற உறுதுணையாக இருந்த வாக்காளர்கள் மற்றும் கழக நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானமும், வர இருக்கும் சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில் அதிக இடங்களை பிடித்து மீண்டும் தமிழகத்தில் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களின் ஆட்சி அமைந்திட அனைவரும் ஒற்றுமையுடன் பாடுபட வேண்டும், அதற்கான பணிகளை இன்றே துவங்கிட வேண்டும் என மத்திய மாவட்ட பொருளாளர் வண்னை சேகர் அவர்கள் அதிரடியான பேட்டியை அளித்துள்ளார். அந்த பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம்.
வணக்கம். நெல்லை மத்திய மாவட்ட மாநகரத்திற்கு உட்பட்ட பதினோராவது வார்டு வண்ணார்பேட்டை அதனுடைய செயல் வீரர்கள் மற்றும் நிர்வாகிகள் கூட்டம். அதாவது பொதுக்குழுவில் வந்து தளபதி வந்து மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வார்டில் வந்து செயற்குழு உறுப்பினர்கள்லாம் இது பண்ணி அவங்களோட பேசி கட்சியோட நிலைமை என்ன ஏதுங்கிறத மூணு மாதத்துக்கு ஒரு தடவை கூட்டம் நடத்தணும், அது மினிட் புக்கு போடணும் அப்படின்னு சொல்லி அறிவுரை சொன்னாங்க. அதோட தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரு கூட்டம், இருபத்தி மூணில் ஒரு நாலு கூட்டம், இது ஒன்று அஞ்சு ஆறாவது கூட்டம் நாங்கள் நடத்துகிறோம். எங்கள் வார்டில் எல்லோரும் கலந்துக்கிட்டோம். எங்கள் மா எங்கள் எங்களோட அவைத்தலைவர் திரு தியாகராஜன் தலைமையில் நடந்தது. எங்களுடைய மாமன்ற உறுப்பினர் திரு மாமா கந்தன் அவர்கள் மற்றும் தலைமை கழக பேச்சாளர் நெல்லை ரவி, சின்னையா, சீபா சீபா முருகன், சீபா ராவணன் முருகன் மற்றும் எங்களுடைய நிர்வாகிகள் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. தகவல் தொழில்நுட்ப காசிமணி, எங்களுடைய இளைஞரணி பையங்க ரெண்டாவது தம்பி ப பன்னிரெண்டாவது வட்ட செயலாளர் மேகசெல்வன் எல்லாரும் கலந்துக்கிட்டோம். அதாவது இதில் வந்து நம்ம நாற்பதுக்கு நாற்பது நம்ம கூட்டணி வேட்பாளர்கள் ஜெயிச்சதுக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அப்புறம் வந்து த- தளபதி வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேருக்கு மகளிர் உரிமை தொகை மகளிர் உரிமை தொகை வழங்க வந்து ஆணை சொல் கூடுதலாக ஆணை பெற போகிறாங்க. அதுக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மற்றது மற்றபடி எங்களுடைய எங்கள் வார்டில் உள்ள சில தீர்மானங்கள், கழக வளர்ச்சி சம்பந்தமான சில தீர்மானங்கள் நிறைவேற்றணும். இதனோட தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தடவையும் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இது பண்ணி நிர்வாகிகள் கூட்டத்தை நடத்தி கட்சி பணிகளை தொடர்ந்து செய்வேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பொன்னார் வட்ட கழக செயலாளர் வண்னை சேகர், மா மத்திய மாவட்ட கழக பொருளாளர். வணக்கம்.